மாஹேந்திர பொருத்தம்னா என்ன சார்?
மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிற ஒரு பொருத்தம் இருந்தது அப்படின்னா அந்த கணவன் மனைவி இருவருக்கும் வந்து கண்டிப்பாக புத்தர பேர், அதுவும் காலாகாலத்தில் புத்தர பேர் கிடைக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்படி கிடைக்கக்கூடிய புத்தர பேர் அவர்களுக்கு பேர் சொல்லக்கூடிய புத்தர பேராக அமையுமா அல்லது?
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் ஒரு ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமணத்துல ஒவ்வொரு பொருத்தத்தை பத்தி தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அந்த வகையில மாகேந்திர பொருத்தம்னா என்ன சார்?
பொதுவாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது அதில் வந்து ஒரு சில இடங்களில் பத்து பொருத்தம், ஒரு சில இடங்களில் பன்னிரெண்டு பொருத்தம் பார்க்கக்கூடிய வழக்கங்கள் வழக்கமான வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த பத்து அல்லது பன்னிரெண்டு பொருத்தங்களில் மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. பத்து அல்லது பன்னிரெண்டு பொருத்தங்களை பார்க்கும் பொழுது இந்த மாகேந்திர பொருத்தம் ஒவ்வொரு பொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் ஒவ்வொரு விதமான அம்சங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது கணவன் மனைவி இருவருக்குள்ள, அதாவது திருமணம் செய்யக்கூடிய அந்த மணமகள் மணமகன் இருவரும் தம்பதிகளாக மாறும் பொழுது அந்த தம்பதிகளுடைய தாம்பத்தியத்தில் அவங்களுக்கு புத்தர பேர் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெளிவாக கோடிட்டு காட்டக்கூடிய அம்சம்தான் இந்த மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிற விஷயத்தை திருமண சாஸ்திரம் நமக்கு நிச்சயமாகவே சொல்லி வச்சிருக்குது. பொதுவாகவே திருமணம் ஆக வரைக்கும் ஒரு குடும்பத்தில் என்ன நினைப்போம், எப்போ திருமணம் ஆகும், அதாவது எப்போ நல்ல வரன் வரும், எப்போ நல்ல பொண்ணு கிடைக்கும், எப்போ நல்ல இடம் கிடைக்கும், எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கும். அது இயல்பான விஷயம்தான். ஆனால் திருமணம் ஆனதுக்கப்புறம் அடுத்து ஒரு வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எப்போ குழந்தை பிறக்கும், எப்போ புத்தர பேர் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய பெரியவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த புத்திர பேரு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, அதாவது விஞ்ஞானத்திற்கே புரியாத மெஞ்ஞானத்தால் கண்டுகொள்ளக்கூடிய மிகப்பெரிய அற்புதம் இந்த மாகேந்திர பொருத்தத்தில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து காலம் காலமாக வாழக்கூடிய வாழ்க்கையில நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிற ஒரு பொருத்தம் இருந்தது அப்படின்னா அந்த கணவன் மனைவி இருவருக்கும் வந்து கண்டிப்பாக புத்தர பேர், அதுவும் காலாகாலத்தில் புத்தர பேர் கிடைக்குதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். அப்படி கிடைக்கக்கூடிய புத்தர பேர் அவர்களுக்கு பேர் சொல்லக்கூடிய புத்தர பேராக அமையுமா அல்லது அவங்களுடைய பேரை கெடுக்கிற மாதிரி புத்தர பேர் அமையுமாங்கிற விஷயத்தை கூட இந்த புத்தர பேர், அதாவது மாகேந்திர பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கணிக்கும் பொழுது நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். பிறக்கக்கூடிய குழந்தை ஆனா பெண்ணா என்ற விஷயத்தை கூட அற்புதமாக தெரிஞ்சு கொள்ள அமைப்பில் தான் சாஸ்திரம் இருக்குது அப்படிங்கிறது சத்தியமான உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த குழந்தை, நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு குழந்தை காலாகாலத்தில் பிறக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி குழந்தை பேரு சம்பந்தப்பட்ட புத்தர பாக்கியம் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து இருவருடைய ஜாதகத்தில் பொருத்தம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். இதில் இன்னொரு சிறு விஷயம், பொதுவாகவே இந்த புத்தர பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மாகேந்திர பொருத்தம் மட்டுமே மிகப்பெரிய மகத்துவத்தை கொடுத்தராது, கொடுத்த கொடுக்கவும் முடியாது. ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தில் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் புத்தர பேரு இருந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் புத்தர பேரு இல்லாமல் இருந்தாலும் அந்த குடும்பத்திற்கு அந்த தம்பதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும். அதே சமயம் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் புத்தர பேரு இருந்து ஆணுடைய ஜாதகத்தில் புத்தர பேரு பாக்கியம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்தில் புத்தர பேரு கிடைக்கிறது சிரமமான விஷயம் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து இந்த புத்தர பேரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் காலாகாலத்தில் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் காலாகாலத்தில் கிடைக்குமா அல்லது காலம் கலந்து கிடைக்குமா, புத்தர பேரு அப்படிங்கிறது இருக்குதா அல்லது புத்தர பாக்கியம் இல்லாமலே இருந்துட்டு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து இந்த புத்தர பேர் சம்மந்தப்பட்ட, அதாவது திருமண பொருத்தங்களில் மாகேந்திர பொருத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அழுத்தம் திருத்தமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே இந்த பொருத்தம் அப்படிங்கிறதுக்கு மேலே இந்த மாகேந்திர பொருத்தம், யாராவது ஒரு மணமகள் மணமகனுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது அந்த திருமண பொருத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இந்த புத்தர பேர் சம்பந்தப்பட்ட மாகேந்திர பொருத்தம் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே, அதுக்காக பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சில பேருக்கு மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது பொருத்த சாஸ்திரத்தில் இல்லாமல் இருந்தால் கூட அவங்களுக்கு புத்தர பேர் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறது அனுபவ உண்மையாக இருந்துட்டு இருக்குது. எதனால் மாகேந்திர பொருத்தம் இல்லாமல் இருந்தால் கூட எதனால் அவங்களுக்கு அந்த தம்பதிகளுக்கு புத்தர பேர் கிடைக்குது அப்படின்னா, அந்த கணவருடைய ஜாதகத்தில் வந்து பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல வந்து வலிமையாக இருந்தது அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல வந்து பாப கிரக சேர்க்கை இல்லாமல் சுப கிரக சேர்க்கை இருந்தது அப்படின்னா, ஐந்தாம் இடத்து அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார் அப்படின்னா திருமண பொருத்த சாஸ்திரத்தில் மாகேந்திர பொருத்தம் இல்லாமல் இருந்தால் கூட அந்த தம்பதிகளுக்கு அழகான அல்லது ஆயுள் தீர்க்கமான புத்தர பேரு கிடைச்சிருது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால மாகேந்திர பொருத்தம் பார்க்கும் பொழுது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முடிவு பண்ணி உறுதி பண்ணி நிச்சயம் பண்ணும் பொழுது இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது மாகேந்திர பொருத்தம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் மனசை உடைஞ்சு போக வேண்டாம். திருமண பொருத்த சாஸ்திரப்படி மாகேந்திர பொருத்தம் இல்லாவிட்டாலும் அந்த கணவருடைய ஆண் பெண் இருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி வந்து நல்ல அமைப்பில் இருந்தார் அப்படின்னா, வலிமையாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு பொலிவான புத்தர பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாகவே நம்பலாங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே புத்தர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு திருமணமாகி தாம்பத்தியத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து காலாகாலத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்குதுங்கிற விஷயத்தை அப்படி கிடைக்குமா இல்லையா அப்படின்னு திருமணத்துக்கு முன்னாடியே கண்டுகொள்ளக்கூடிய மிகப்பெரிய கண்ணாடியாக திருமண பொருத்த சாஸ்திரம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆக திருமணம் பண்ணும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு பண்ணும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான முட்டுக்கட்டையும் இல்லாமல் மிகப்பெரிய முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய, பிறக்கக்கூடிய குழந்தை கூட யோகமாக பிறக்கக்கூடிய திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணமகள் மணமகன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாங்கல்யம் ஏறுவதற்கு நல்ல நேரம் பார்க்குறோம், நல்ல முகூர்த்தம் பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்கு மேலே இருவருக்கு உண்டான தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூட நல்ல நேரம் பார்க்கக்கூடிய அமைப்பு நம்ம சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய சிறப்புங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பொறுப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், திருமணத்துக்கு மாகேந்திர பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். திருமணத்துக்கு மாகேந்திர பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை சார் கொடுத்தாரு. இந்த நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறேன். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புது தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.